நம்ம திருநெல்வேலி லா காலேஜ் பக்கத்தில் ஒரு 3.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்க பார்த்து ஒரு சூப்பரான வீடு கொண்டு வந்திருக்கேன். இந்த வீட்டோட அமைப்பை பாருங்கள். இதோட விலையெல்லாம் இந்த அமைப்புக்கு இது கம்மியான விலைன்னு சொல்லுவீங்க. இங்கே பாருங்கள், வடக்க பார்த்த வீடு. கார் பார்க்கிங் பாருங்கள். இது கார் பார்க்கிங் சொல்கிறத விட பெரிய லாரி பார்க்கிங்னு சொல்லலாம். போர் வந்துடுது, அதுக்கப்புறம் வாட்டர் சம்ப் வந்துடுது. வடக்க பார்த்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். வீட்டுக்குள்ளே உள்ளே வரும் முன்ன நமக்கு ஒரு சேஃப்டி கிரில் கேட் டோரு, அதுக்கப்புறமா உட்டன் டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் இல்லை பெரிய ப்ளே கிரவுண்டு மாதிரி இருக்குது. டிவி யூனிட் ஷோகேஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அது போக நமக்கு ஷெல்ஃப் இங்கே வந்துடுது. சூப்பரான வீடு. ஹாலில் நேராக வந்தீங்கன்னா இந்த பக்கம் கிச்சன், பின்வாசல் தெற்கு பார்த்து வந்துடுது உங்களுக்கு. பின்னாடி கார்டன் ஏரியா கொஞ்சம் இருக்குது. ஏன்னா garden area, wash basin area கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு பாத்ரூம் செட்டப்பும் வந்துடுது. தனி காம்பவுண்டு. வாங்க வீட்டுக்கு உள்ளேயும் போய் பார்த்துருவோம். கார்டன் ஏரியாலாம் வந்திருக்கு. நமக்கு தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் அதிலே வச்சுக்கலாம், அங்கேருந்து எடுத்துக்கலாம். பின்னாடி சேஃப்டி கிரில் கேட் டோர் இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்ப்போம் வாங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள், 11க்கு 11ங்கிற சைஸில் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணி நீட்டாக வந்துடுது. கூடவே உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டோட அட்டாச் பாத்ரூமோட வந்துடுது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி லா காலேஜ்லேருந்து ரொம்ப பக்கம். அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். கேடிசி நகரில் ரோட்லேருந்து 4வது பிளாட்டாகவே ரொம்ப மெயின்லேயே வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் இருக்குது பாருங்கள். இது வந்து 11க்கு 16ங்கிற சைஸில் சூப்பராக வந்துடும். கூடவே உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் எல்லாமே ரெடியாக வந்துடுது. இதில் இன்னொரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம், ரெண்டு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூம். அது போக உங்களுக்கு கிச்சனோட பின்வாசல் இருக்குது. பின்வாசலில் பின்னாடி ஒரு பாத்ரூம் வசதி கொடுத்துட்றாங்க, கார்டன் ஏரியா கொடுத்துட்றாங்க, கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இவ்வளோ வசதிகள் பண்ணி கொடுத்து இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இந்த வீட்டுக்கு சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம். உங்களுக்கே ஷாக்காக இருக்குல்ல? உண்மையிலே எனக்கும் ஷாக்காக இருக்குது. ஸோ நல்ல ஒர்த்தபிளான ப்ராப்பர்ட்டி. இன்னும் சொல்ல போனால் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு 60 லட்ச ரூபா பேங்க் லோன் தர்றாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். மேக்ஸிமம் லோன்லேயே முடிச்சு தரேன். கான்டாக்ட் பண்ணுங்கள்.